ஏம்மா?
இன்னைக்கு நீங்க தான் குழம்பு வச்சீங்களாக்கா?
ஏம்மா? ஆமாம்.
குழம்பு நல்லாவே இல்லைன்னு உங்க மருமக சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன அத்தை இப்படி குழம்பு வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ வயசாயிடுச்சு குழம்பு வைக்க கூடவா தெரியாது அப்படின்னு பேசுறாங்கம்மா.
அப்படியா?
இதெல்லாம் ஒண்ணு நீங்க கேட்க மாட்டீங்களா?
அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். அத்தை வைக்கிற குழம்பு தான் அருமையாக இருக்கும்பா.
ஆனா உங்களுக்கு முன்னாடி அப்படி சொல்றாங்க, பின்னாடி வந்து அப்படி பேசுறாங்க.
ஆ
நீங்க எதுவுமே கேட்கறது இல்ல.
இருக்கட்டும், இன்னைக்கு பார்க்குறேன் இரு எப்படின்னு.
கேளுங்க, அப்பதான் அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், அதெல்லாம் முடியாது, கேட்கணும்.
சும்மா விட்டா எப்படி? சரி பாத்துருங்க.
ரெண்டில் ஒன்று இன்னைக்கு பார்த்துட்றேன். ஆ சரி.
இந்தியா
சொல்லுங்க அண்ணே.
நீங்க அம்மா இன்னைக்கு குழம்பு வச்சாங்களா இல்ல நீங்க வச்சீங்களா?
ஆ. ஆ. ஆமா. அம்மா அத்தை தான் வச்சாங்க.
சரி சரி.
ம்.
இந்த பூங்குடி வேலையே செய்ய மாட்டேங்குது, எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா கிடக்குது.
ம்.
ஒரு குழம்பு சோறு கூட ஆக்க முடியாதா? இவ்வளோ வயசாயிருச்சு, நானே இன்னும் முடியாம பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா நீங்க எத்தனை வேலை செய்யறீங்க?
அப்படியா?
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசினா எப்படி?
ஆ. அத்தை அப்படிலாம் என்னைக்குமே சொல்ல மாட்டாங்களே என்னைய.
இல்ல எங்கிட்டயே சொன்னாங்க, வேற யார்கிட்டயா சொன்னா நம்புவனா? எங்கிட்ட சொன்னதுனால தான் சொல்றேன்.
உங்ககிட்ட சொன்னால உங்ககிட்ட நீங்க எங்க ரெண்டு பேர்த்துக்கு கோழி மூட்டி விடுறதுல மொத ஆளுன்னு எனக்கு முதல்லயே தெரியும்.
ஆமா. அட இல்ல கொழுந்தியா, நான் போய் அப்படி எல்லாம் சொன்னேன், நான் என்ன வெளி மனுஷியா இப்படி
ஆ. நாங்க ரெண்டு பேரும் மயிர் பிடிச்சிக்கணும். அதுக்கு தான் நீங்க இப்போ வந்திருக்கிறீங்க, எதிர்பார்க்குறீங்க. அதுக்கு தான் இப்போ எங்கிட்ட ஒரு குழம்பு போய் அத்தைகிட்ட என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
ஆட நான் உள்ளதான் சொன்னேன், போய் நல்லது சொன்னா பார்த்து நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லலான்னு வந்தேன்.
எங்களுக்கு நாங்க நல்லாவே பார்த்து நடந்துக்குவோம். என்ன
கொழுந்தியா நான் இவ்வளவு தூரம் சொல்றேன், அப்ப என் மேல நம்பிக்கை இல்ல?
உங்க மேல நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு வந்தா என்ன கேப்பார் வச்சு கேட்டா நாட்டாபுரத்தை போன கதையா இருக்கும் உங்க கதை. உங்ககிட்ட பேசுனா எனக்கு அத்தனை வேஸ்ட்டு.
நீ கொழுந்தியா கிட்ட வேலைக்காவல இன்னொரு தடவை அம்மாட்டையே பிட்ட போட்டு பார்ப்போம். அம்மா கொஞ்சம் மனசு இழைக்கிறதுன்னு நினைக்கிறேன். அம்மா
ஆமாம்.
நானும் போய் கொழுந்தியா பார்த்தேன், எதுக்கு இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
அதுக்கு என் கூட அப்படி சண்டைக்கு வர்றாங்கன்னாமா.
என்னன்னு பேசுனா?
அது வாயில வந்தபடி பேசுதுமா.
ஆ ம்
நல்லதாம்மா சொன்னேன். சரி நீங்க சொன்னா சங்கடப்பட்டுக்குவாங்க, நான் சொன்னா கொஞ்சம் ஈஸியா எடுத்துக்குவாங்கன்னு போய் சொன்னா, எனக்கு தெரியும் நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு.
ஆ
இப்ப வீட்டுக்கு வந்தவங்களை அப்படி எல்லாம் பேசலாமாமா?
அதானே அவளுக்கு ஒன்றும் தெரியல பாரு. உனக்கு இருக்கிற அறிவு அவளுக்கு இல்லை. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உனக்கு இருக்கிற அறிவு அவளுக்கு இருந்திருந்ததுன்னா உன்னாடம் குடுமி அறுத்து உன் புருஷன் வீட்டுக்கு முடுக்கி விட்டுருப்பா. அந்த கேணிச்சுக்கு ஒன்றும் தெரியாத கம்முன்னு இருந்திருக்கிறா. இருக்கட்டும் சொல்கிறேன், அவ வந்து என்கிட்ட சொல்லாமல
மாமியா மருமக ரெண்டு கூட்டு சேர்ந்து என்னை திட்டலான்னு முடிவு பண்ணிருக்கிறீங்களாக்கா?
இல்லைன்னா எங்கள் குடும்பத்தை இப்படி பண்ணி போட்டு போயிருவியா அப்புறம் நீங்க? எனக்கு அந்த உன்னை பற்றி எனக்கு தெரியாது. ஏன் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு? உங்களோட வேலையை அங்கங்காலும் போய் காட்டு, இங்கெல்லாம் வந்து காட்டாத.
பாத்துக்கிறேன்,
முதல்ல கிளம்பு, கிளம்புற வழிப்பாரு
எத்தனை நாளைக்கு இதுன்னு நானும் பாத்துறேன் பாரு.
பாரு. நாங்கள் சாவாரில் இப்படித்தான் இருக்கு. போயிட்டு வா.